முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 20ஆம் தேதிக்கு பிறகு 500 ஆண்டுகளுக்கு பின் ராகு குரு உருவாக்கும் நவ பஞ்ச ராஜ யோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. நிழல் கிரகமான ராகு 2025ஆம் ஆண்டின் மே 20ஆம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு நுழைந்த பின் குரு பகவான் மிதுன ராசிக்குள் நுழைவார். இதனால் ராகு மற்றும் குருவின் நிலைகளால் நவபஞ்ச ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் காணப்பட்டாலும் சரி, சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜ யோகத்தால் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. இதன் மூலமாக தொழிலில் நல்ல வளர்ச்சியுடன் முன்னேற்றத்தையும் காண இருக்கின்றனர். அது மட்டுமல்ல, நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது 500 ஆண்டுகளுக்கு பின் ராகு மற்றும் குரு பகவானால் உருவாக்கும் நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா, ராஜ யோகத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அந்த ராஜ யோகத்தை பெறப்போகும் முதல் ராசி மகர ராசி. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்ச ராஜ யோகமானது மே 20ஆம் தேதிக்கு பிறகு திடீரென நிதி நன்மைகளை அளிக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகுது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே அதிகரிக்கும். நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களை, உங்களுடைய பல நாள் உழைப்புக்கான வெற்றி கூடிய விரைவில் உங்கள் கையில் கிடைக்கப் போகுது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இடையேயான உறவானது வலுவடையும். உங்கள் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இந்த நேரத்தில் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு இந்த நேரத்தில் புதிய சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. அரசு தொடர்பான வேலைகளில் வெற்றிகள் அனைத்துமே இந்த நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்களை உங்கள் மீது கௌரவம் அதிகரித்து காணப்படும். மகர ராசிக்காரங்க ஒரு அளவுக்கு சின்ன வயசா இருந்தாலும் கூட இப்பொழுது நீங்க வெற்றியை தொட்டிருப்பீங்க. அந்த வெற்றினாலேயே உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் மத்தியில் நீங்க பாராட்டை பெறக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் இந்த நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக நடக்க இருக்கிறது. மகர ராசிக்காரங்க 2024 வரைக்குமே படக்கூடாத கஷ்டத்தை எல்லாமே நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. இந்த 2025 பிறந்தது எதுக்குன்னா உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்காண்டியே பிறந்த மாதிரி இருக்கு. ஏன்னா எப்போ 2025 ஜனவரி ஆரம்பிச்சதோ அப்போதிலிருந்தே உங்களுடைய பண கஷ்டங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. பண ரீதியாக பலவிதமான நன்மைகளை நீங்கள் கடந்த 4 மாசமாவே பார்த்துட்டு வரீங்க. இந்த மாசத்துலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ராஜயோகம் எல்லாமே உண்டாக இருக்கிறது. இதன் மூலமாக உங்களது பண உயர்வு தான் ஏற்பட போகுது. அது மட்டுமல்ல, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சிக்கல்கள், அதாவது சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களை ஏதாவது ஒரு பிரச்சனை தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவு வரப்போகுது. இதற்கப்புறம் நீங்கள் எதை தொட்டாலும் சரி பொன்னாக மட்டும்தான் மாறும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. முக்கியமாக உங்களுடைய நீண்ட கால நீண்ட வருட ஆசை ஒன்று சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம், இந்த மூன்றுல ஒன்று இப்பொழுது நடக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உண்டாக போகுது. மகர ராசிக்காரங்க எப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசத்துக்கு ஏங்குனவங்க, பாசத்தை அள்ளி கொடுக்குறவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே இந்த நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக உருவாக இருக்கிறது. நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக ராஜ யோகத்தை பெற்று பணமழையை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜ யோகத்தால் தூங்கிக் கொண்டு இருந்த அதிர்ஷ்டம் தற்பொழுது பிரகாசிக்க போகிறது. மே 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி வட்டமை மின்னப் போகிறது என்று சொல்லலாம். ராகு முதல் வீட்டில் இருக்கிறார். அதுவும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் தேர்வில் இந்த நேரத்தில் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் யாருமே நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. கும்பராசி அன்பர்களை, நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். இக்காலத்துல நீங்க பிரபலமாகக்கூடிய ஒரு கட்டம் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் ஒரு இடத்தில் சிக்கி கொண்டிருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நன்மை உண்டாக இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அது வெளிநாட்டு சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற கனவோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, தற்பொழுது அவை நனவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். மனம் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் காசு கை நிறைய வந்து சேர்ந்தாலும் நிம்மதிங்கிறது வேணும். அதே மாதிரி அமைதிங்கிறது வாழ்க்கையில கண்டிப்பா வேணும். அவை இரண்டுமே கும்பராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில் இந்த நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக உருவாக இருக்கிறது. உங்களுடைய பல வருட கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக ராஜ யோகத்தை பெற்று பணமழையை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க போகுது. வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது.
பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இருந்தால் நல்ல ஒரு வேலை இந்த நேரத்தில் கிடைக்கலாம். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கு இக்காலம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே இதற்காக தான் காத்து கொண்டிருந்தீங்க கன்னி ராசி அன்பர்களை. தற்பொழுது அதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். அவை வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அதிலிருந்து நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தொடர்பாக குறுகிய அல்லது நீண்ட பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த பயணமானது நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தரும். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் கன்னி ராசி அன்பர்களை நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வரீங்க. இரவு பகல் தூங்காமும் கூட கடின உழைப்பை செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நவபஞ்ச ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தொழில் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. நவபஞ்ச ராஜ யோகம் 500 ஆண்டுகளுக்கு பின் உருவாகி இருக்கிறது. இதனால் ராஜ யோகத்தை பெற்று பணமழையை பெறப்போகும் அந்த 3 ராசி. முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது கும்பராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த நிதி பிரச்சனை அனைத்தும் முற்றிலும் முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொழில் பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.